ஓம் சக்தி நீ அம்மா, நீ உலகாளும் தாயம்மா, உன் பாதம் பணிந்தாலே அருள்மழையாலே நனைவோமே. அபிராமி அம்சமாக குலம் காக்கும் தெய்வமாக டென்மார்க்கில் கோயில் கொண்ட திரிசக்தியே. அபிராமி அம்சமாக குலம் காக்கும் தெய்வமாக டென்மார்க்கில் கோயில் கொண்ட திரிசக்தியே. ஓம் சக்தி நீ அம்மா, நீ உலகாளும் தாயம்மா, உன் பாதம் பணிந்தாலே அருள்மழையாலே நனைவோமே.
எல்லா எல்லோருக்கும் வணக்கம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து அம்மா விட்டு கோயிலில் டென்மார்க்கில் ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு தம்பிக்கு பர்த்டே ஒன்று. அந்த பர்த்டேக்காக தான் இந்த பொருட்கள் கொடுக்குறாங்க. அந்த பொங்கல் நேரத்தில் உங்களுக்கு இந்த பச்சரிசி இல்லாத ஒரு பிரச்சனை இருக்குது தானே, அதனால் பச்சரிசி அதுக்கேற்ற மாதிரி நம்ம தயார்படுத்தியிருக்கோம். அது என்னன்னு மட்டும் நான் வாசிச்சிருந்தேன், கொஞ்சம் கேட்டுருங்க. ஏலாதை ஏழாலை பதியில் அவதரித்து டென்மார்க் ரெண்டாபதியில் தான் தோன்றி அம்மனாக அருள் பாலித்து வரும் Abirami Upasaki Annai தாயக மக்களுக்காக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வருகின்றமை நாம் அனைவரும் அறிந்தது. அந்த வகையில் அபிராமி அம்மன் அருளாசியினாலும் அபிராமி உபாசகி அன்னையின் ஆசீர்வாதத்தினாலும் டென்மார்க் நாட்டை வசிப்பிடமாக கொண்ட அபிராமி அம்மன் பக்தரான திரு திருமதி சுபாஸ்கரன் கோகிலா தம்பதியினர் அவர்களது செல்வ புதல்வரான நதீஷ் அவர்களின் பிறந்த நாளையொட்டி, அதாவது இன்னைக்கு அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த நா இலங்கையிலே இருக்கிற எங்களுடைய பெருந்தோட்ட மக்களுக்கான துன்பப்படும் மக்களுக்கு இன்று உலருணவுப் பொருட்களை வழங்க முன்வந்துள்ளார். அபிராமி அம்மன் அருளாசியினாலும் அபிராமி உபாசகி அன்னையின் ஆசீர்வாதத்தினாலும் செல்வன் நதீஷ் மற்றும் அவரது குடும்பத்தினர் சகல செல்வங்களும் பெற்று பல்லாண்டு காலம் நலமுடன் வளமுடன் வாழ வாழ்த்தி வேண்டுகிறோம். இவ்வாறாக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வரும் அபிராமி உபாசகி அன்னையின் திருவருளை போற்றி வணங்குவோமாக. ஓம் சக்தி. அப்போ அவங்க தான் இந்த இதை அனுப்பி இருக்கிறாங்க. அப்போ சுதா ஒவ்வொரு முறையும் கேட்பார், அவர் என்னென்ன வேணும் என்னென்ன தேவை இருக்குன்னு சொல்லி. அப்போ இந்த முறை சொன்னார், முடிஞ்சானே இந்த ஆக்களுக்கு கொஞ்சம் பச்சரிசி கொடுத்தா நல்லோன்னு. அதுக்கு அடிப்படையில் தான் அந்த பொங்கலுக்கு தேவையான சாமான் நம்ம வளமையாக வந்து ஃபீல்டில் வச்சு கொடுப்போம். நீங்கள் மழைனால இங்கே வச்சு கொடுக்குறோம்.
துன்பங்கள் பரந்தோட இன்பங்கள் அரங்கேற அன்பான தாயே நீ வழிகாட்டினாயே. துன்பங்கள் பரந்தோட இன்பங்கள் அரங்கேற அன்பான தாயே நீ வழிகாட்டினாயே. விதியினை உருமாற்றி அருள் கூட்டினாய், அபிராமி எனும் பெயரை நிலைநாட்டினாய். விதியினை உருமாற்றி அருள் கூட்டினாய், அபிராமி எனும் பெயரை நிலைநாட்டினாய். ஓம் சக்தி நீ அம்மா, நீ உலகாளும் தாயம்மா.
உன் பாதம் பணிந்தாலே அருள்மழையாலே நனைவோமே. அபிராமி அம்சமாக குலம் காக்கும் தெய்வமாக டென்மார்க்கில் கோயில் கொண்ட திரிசக்தியே. அபிராமி அம்சமாக குலம் காக்கும் தெய்வமாக டென்மார்க்கில் கோயில் கொண்ட திரிசக்தியே. ஓம் சக்தி நீ அம்மா, நீ உலகாளும் தாயம்மா. உன் பாதம் பணிந்தாலே அருள்மழையாலே நனைவோமே.